நான் கட்டி காத்த என் அழகர் கோயில் திருவிழா கூட்டம் அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. அழகர் கோயிலில் இப்படித்தான் கோவிந்தா கோவிந்தான்னு ஆடுற ஆளும் தண்ணி பிச்சை எடுக்கிற ஆளும் கடையில் சோர்ந்து போய் சற்று ஓரத்தில் கடையில் சுருண்டு போய் படுத்து கிடப்ப. அந்த மாதிரி கூட்டத்தை காணாமே. எப்போ குழாயா கழட்டுவிய? நான் சொன்னது உங்கள் பேண்ட்டை சொன்னேன். கையிலே மாற்றலாம்ல, கசகசப்பாக. என்ன கூட்டம் சுருங்கினாலும் எங்கள் அண்ணன் தனசேகர் அண்ணன் அப்பயே காசு கொடுத்துட்டார். நோ ப்ராப்ளம், அவ்வளோதான், பேக்கப் தான். படம் ஷூட்டிங் மாதிரி தான் பேக்கப். அப்படின்னா சாண்டை சுட்டிடுவாங்க. என் டிரைவர் எந்திரிச்சு என்னங்கய்யா வண்டியை திருப்பிடுவேன். கதைக்கு வாரேன், அமைதியாக இருங்க. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன், எங்கள் அம்மா வேறு நங்கையும் மோகன். இதுதான் கதை தான் பேச முடியும். இதில் வள்ளிதிருமண நாடகத்தில் வந்து எங்கள் அம்மா நமிதா, எங்கள் அப்பா குரண்டி சுப்பிரமணியன்னு சொல்ல முடியாது. இதுதான் கதை. ஊர் சிற்றூர், பிறந்தது தமிழ் மண், பேர் வச்சது எங்கள் ஐயா, இதைத்தான் சொல்ல முடியும். விதைச்சிருக்கிறது தெனை, அதை விட்டு விட்டு அரளி செடின்னா சொல்ல முடியும். இதான் கதை, வள்ளிதிருமண கதை. 7 பேர் ஆம்பளை பயலு, கடைசி ஆள் வந்தேன். இவனா சொல்லலாம், குக்கரி தண்டே கெட்டு போனேன், சோத்து ஊற்றி பையமே பசிக்குதுன்னா எதனா பால்வாடியோ, ஏன் வெட்டு வெட்டியிருக்கான்டா அவன். ஆனால் எங்கள் அப்பா ப்ரோ, எங்கள் அப்பா ஒரு வேலை பார்த்துட்டார்.
அண்ணே அப்படி என்னண்ணே வேலை பார்த்தாரு?
சீமக்கரில் வெட்டி மூட்டம் போடலாம்னு நினச்சாரு. வெட்டுறதுக்கு போயிருக்காரு. அங்கன ஒருத்தன் தூக்கு போட்டு நின்றுருக்கேன்.
ஆக்கா
பயத்தில் அவர் காலிலே வெட்டிக்கிட்டார். இப்போ வீட்டில் படுத்து கிடக்கார். ஓடி அந்ததில் எப்படியோ வெதரில் அடிச்சு போச்சு.
அண்ணே, வெதர்னா கொட்டையாண்ணே?
அவ்வளோ பெரிய ஜோக்கு இல்லை. வெதர்னா
கொட்டையா?
காலையில் என்ன பண்ணுறேன்னா, மாட்டுத்தாவணிக்கு முன்னாடி ஜெராக்ஸ் கடை இருக்கும். உன் கவட்டை இழிச்சு ஒரு 4 ஸ்கேன் எடுத்துக்க, ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி சொல்லுவாங்க, அது என்ன கொட்டையா இல்லை மிதுக்க மலமாண்டு வெண்ணமைனே பெரிய குதிரையா பிறகு இருப்பேன் போலடா, மக்கள் பண்ணுறாங்க. ஹாய் ப்ரோ, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. God is great. Manapparai பக்கம் ஒரு பொம்பளையை பார்த்துருக்காங்க எங்கள் அம்மா.
அதுக்கு என்ன அழுவுற?
மணப்பாறை, டே மணப்பாறை முறுக்கு இல்லடா, என் ஒய்ஃப். Okay bro. என் வருங்கால மனைவி யாருன்ற?
யாருண்ணே?
ஏய் செல்லமுத்து மகன் உனக்கு என்னடா வேணும்?
செல்லமுத்தவருக்கு சித்தப்பால வேணும்.
அவர் மகன் இல்லை,
வேற அவ யாரா இருக்கா?
ஆனந்தகுமார் மகன் உனக்கு என்ன வேணும்?
அவர் பெரியப்பார் மக.
அவர் மகள் இல்லை, என் கண்டாலுமே என்ன சொன்னாலும் ஆமாமான்டுவேன். அவர் மகதான்டா. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தங்கச்சி வேணும்.
மச்சான்.
மச்சான்.
உன் வீட்டில் சம்மந்தம் பண்ண மாட்டேன்.
ஏன் மச்சான்?
நீ ஒரு ஆளே 2.5 சிப்பு அரிசி திம்ப அவ்வளோடா. வெறு இது என்ன மயத்து சிரிப்பு? இப்படி சிரிப்பை தாலி மதுரை மாவட்டத்திலே பார்க்கல. எகு எகு எகுன்னு மாடுகள் அத்துட்டு முளைக்குச்சியோட முறிஞ்சு. இது என்ன ப்ரோ இப்படி சிரிப்புலாம் எனக்கு எரிச்ச மதுரத்தே வருது. ஏனே அந்த பிள்ளையை நான் பார்த்ததில்ல. உங்கள் தங்கச்சியை.
மச்சான் கூட்டு வந்திருக்கேன் மச்சான்.
உங்கள் தங்கச்சி இங்கே இருக்கா? கூட்டு வாங்க மச்சான். போங்க மச்சான். உங்கள் சிமெண்ட் மூடியை கொண்டுட்டு போனாலும் இடிச்சு போடுங்க.
ஆஹா ஆஹா.
என்ன அழகர் குட்டி யானைக்கு டவுசர் ஓட்டுற மாதிரியே போகிறானடா. பூ கூலப்பாண்டிக்கு வந்த நேரம் எங்கள் ஆத்தா மந்தை ஆத்தாவும் அந்த நொண்டிச்சாமி இந்த கருப்பேன் கம்மாடு தலைமாடு காக்கணும். இதில் ஏதாவது அரும்பு குறைஞ்சுன்னா ஏய் பொங்கச்சோறு வாங்க வர மாட்டானு. இந்த ஒரு பொம்பளை ஆளுக்கு பூரா காணோம். ஜானியோட போயிடுச்சுலா, சாணி தெளிக்க போயிடுச்சுலா. இவன் பொண்ணை கூட்டு போகிற வர்றானா இல்லை பிரேதம் பார்சல் பண்ணி வர்றானா? இன்னும் வரலையே. ராசாத்தி என் உசுறு என்னதில்லை.
மச்சான் உன் தங்கச்சி வந்துருச்சு மச்சான்.
ஏன் உங்கள் தங்கச்சி கொடை பிடிச்சி வருது வெயில் படாம?
வெயில் படாம வருதான்
ஏன் மச்சான் இந்த வலசை விழுந்த காலை எங்கனே பார்த்துருக்கேனே.
மச்சான்.
அதே கலக்கட்டு கால், அதே தழும்பு, அம்மா தழும்பு, அதே உடஞ்சி போன நகம், அதே கருப்பு சிவப்பு கலந்த கயிறு.
தங்கச்சி அந்த தட்டை குடும்பம் ரொமான்ஸ்
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வத்தி வைக்கவா, ஓடி வா ஓட பக்கம்.
ஒதுங்கலாம் மெதுவாக.
இப்படி ஒரு தொண்டையா? அது எந்த கீரை முண்டை? மல்லு வெட்டி கட்டி இருக்கு,
அது மேல மஞ்சள் நோட்டி இருக்கு.
முத்தலக கட்டி போடுச்சு,
பொச்சு பொச்சுன்னு முத்தம் தானே கொடுத்து பொறுச்சு.
பூங்காத்து கொடைய விரிச்சு திரும்புமா
ராசாவே விரைக்குமா.
ஏ படம் தங்கச்சி அதிகமாக படமா இருக்கு.
ஆகாயம் சுருங்குமா?
லேசாக சுருங்குதா?
எந்த காட்டு காலி முடிய கூட்டு வந்தாடே?
மச்சான், என் தங்கச்சியே தான்
உன் தங்கச்சி தானே? ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம்.
என்கிட்ட இருக்கு வெஞ்சன கிண்ணம்.
சூப்பர் சிங்கர் வரலும் போயிட்டு வந்திருக்கு என் தங்கச்சி.
ஏன் செருப்பு அடி வாங்குவா? போடாங்கிட்டு
கொட்டையும் பாக்கும்.
இருத்த கழட்டிக்கிறேன். நன்னா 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 கொட்டா பாக்கும்
கொட்டைய பாக்கும்.
கொழுந்து வத்தல கொட்டா வயசவக்கும் மச்சானா மச்சினி நீனும் தொட்டாதோல் பறக்கும் தொட்டாதோல் பறக்கும். நாக்கு செவக்க சுண்ணியம் வேணும், நானும் செவக்க மாப்புள்ள வேணும். நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பு. மடுவை புடிச்சு என்ன நீ செய்கிற?
தங்கச்சி
மச்சான் மச்சான் அவசரப்படாத மச்சான், கடைசி மாலையா இருக்கு போங்க கொஞ்சம்.
மச்சான் பாயசம் வந்திருக்கேன்.
என்ன மச்சான் தோடு கூடலாம் இல்லாமல் வந்துட்டா? அடி மூலி முண்டை, ஒரு தோடு கூட வாங்கி போடாம என்
பரவாயில்லையே, என் மச்சான் என்னென்ன இருக்குன்னு அப்படியே அளவு எடுத்து பார்க்குறீங்களே, அதுக்காகத்தான் பார்த்தேன் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு.
இந்த நாடகம் பார்க்க வர்ற ஆம்பளைக்கெல்லாம் இனிமேல் ஒரு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் என்னப்பா இருக்குமா?
அவன் நினைப்பா எம்கேஆருக்கே இந்த நிலைமைன்னா நம்ம பரவாயில்லடா. எந்த காட்டுஞ்சவாரு. ஏலே ஏலே பொண்ணு வாக்கு வந்தீங்களா நீர்மலைக்கு வந்தீங்களாடா?
ஐயோ அமுக்காதம்மா மூடு வருது. இல்லை மச்சான், நீங்க தான் ஒரு பொட்டு நகை கூட வேணாம்னு சொன்னீங்களாம்ல.
ஏன்டா போட்டு சித்திரை ஒருத்தர் என்னைய?
வாங்க மச்சான், இருங்க மச்சான்.
எந்த குறையும் வராது உனக்கு. அந்த கருப்பை உன்னைய காப்பாற்றி தரட்டும். என்ன என்ன மச்சான் உங்கள் தங்கச்சி ஸ்விம்மிங்
தங்கச்சி
ஏய் என்னடா அது எல்லாத்தையும் கலட்டுறா? பெரிய எச்சி புத்தி பொம்பளையா இருப்பா போலே மச்சான். எனக்கு உன் தங்கச்சி வேணா, நீங்களே பொழைக்கிங்க மச்சான். போங்க மச்சான். உங்கள் முகரையில் முழிச்சாலும் ஜெயா ராசாத்தி நினப்புள்ள ஓ ராசா உன் நினப்பு தான்.
டொன் டொன் டொய்.
இந்த ஜெயப்பிரியா நினப்புள்ள இந்த ராதா உன் நினப்பு தான். இந்த நேசம் உண்டானது இல நெஞ்சம் ரெண்டானது. ராசாத்தி நினப்புள்ள இந்த ராசா உன் நினப்பு தான்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன் நெஞ்சிலே ரோசா பூவ போலே. அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு வாணிக போலே. நெஞ்சம் பொத்தி வைக்கும் எந்த பத்தா என்ன ஆசை பொத்தி வச்சேன் உன் நினப்பு நீயும் இல்லாம. ராசா ராசா உன்னை வச்சிருக்கேன். என்னைய வெறும் புழுதியா பறக்குது?
பாண்டிமுனி உடிச்சு ஒரு பொம்பளைய கூட்டு வந்தேன்.
யார் அந்த பொம்பளை?
அதை நான் விபூதியை வச்சு அடித்து இப்போ கொஞ்சம் மறிச்சு கட்ட விட்டுருக்கேன். செஞ்சா வாங்கிட்டு
எங்க இருக்கு? ஏய் அண்ணன் பையன், ஏய்
கட்டுவாடா, நானும் போவேன். உன்னை அப்படியே பேயாத்தாண்டி தெரியும். அந்த அவசாரி பயலுக்கு உனக்கு என்னை பார்த்தா பேயாத்தான் தெரியும்.
சுந்தரி
என்ன சுந்தரி, என்னடா என்னடா சுந்தரி எந்திரி இருக்கிறேன் அவசாரி பயல. ஏடா என்னைய இதை வச்சு அடுத்து அப்படியே மைய வச்சு மசக்கி இருக்கிற எந்த காட்டு சிரிக்கிறான். உன்னை இதுலயே
சுந்தரி உன் கடப்பாறையை நீட்டாத.
மாமா,
அதே போரிங் பவுடர் விளம்பரத்துக்கு வந்திருக்கு.
இது என்ன மூஞ்செல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்கு?
சாமியாடி பொம்பளை.
வெள்ளை அடிச்சு விட்டேன்.
ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது.
சண்டை வேணாம் போயிரு மரியாதையா
ஐயோ தங்கச்சி சுந்தரி கோவப்படாதம்மா.
ஐயோ இருங்க. சுண்டலி சுண்டலி
சுண்டலு மாடி.
உனக்கு நான் தான் புருஷன், நீயே என்னை வச்சுக்க.
ஆமா ஆமா, வச்சுக்க வச்சுக்க, அப்படியே அமைக்கி அமைக்கி அமைக்கி.
இரு. என்னைய வச்சுக்க சொல்லிட்டு போயிட்டு, என்னைய வச்சுக்க சொல்லிட்டு அவ தூக்கி வச்சுக்கிறாள்.
அல்டிமேட்ரா.
இங்க வா. நான் அவளை ஐயோ கேள்வி
அப்படி இழுத்துட்டுண்டா, அப்படி இழுத்துட்டுனா கம்பியில புடிச்சு வைக்கணும்.
இல்ல, அவளை நான் வச்சிருக்கனால உனக்கு என்ன பிரச்சனை?
அமைக்கி வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
அது ஏன் புருஷன் அடி, உனக்கு என்ன பிரச்சனை? அது ஏன் புருஷன்?
புருஷனா இளம் புருஷன்டி, கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்.
அவரே தாலி கட்டிய புருஷன்.
என்னடா மாவுல விழுந்த நல்லா மாதிரி முகம்.
ஏய் உண்மையை சொல்லு, இது ஏன் புருஷன்?
ஏய்
இது என் புருஷன் தான்,
ஏன் புருஷன் தான்
அடியாய்
எனக்கு மட்டும்தான்.
இவையா ஜெயா
சொந்தந்தான் என் தான் இருந்தேன்.
நீ எனக்கு இளைய வடியா, இளைய வடியா நீ. இவதான் மூத்த தேவடியா, மூத்தவடியா.
அது என்ன தேவடியா?
அவன் நான் மூத்த தேவடியா? நான் மூத்த தேவடியா என்ன சொன்னேன்? நீ ஒண்ணு என்னமா சொன்னனா? ஒண்ணு என்ன சொன்ன? இல்ல ஒண்ணு உன் மருத்துவருக்கு வந்தனா? ஒண்ணு எது இழுத்தனா? இல்ல என்ன சொன்னேன்? நானு என் புருஷனுக்கு 1008 இருக்கும் இருக்கும் இருக்கும். நீ உனக்கு என்ன வந்துச்சு?
ஐயோ
இது வந்துச்சு.
ஏய், இந்த லம்பாடி போட்டேன்னு வச்சுக்க, நீ பொம்பளை நீ கண்ணை நோண்டி இப்படியே பாத்துக்க.
நான் குத்துனேன்னு வச்சுக்க. என்ன பொம்பளை, என்ன பொம்பளை?
கிளியா கிளியாஞ்சிட்டி மாதிரி வாயை வச்சுக்கிட்டு பேசுறது பாரு.
காயத்ரி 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 மடுவு தெரியுது.
காயத்ரியா
உலக அவதாரிப்பேன்றது நிரூபிச்சு புரியலடா.
முத தானே இந்த பிள்ளை பேர் சுண்டரி சொன்னீங்க.
எவனா தேட உடனே கண்ணுக்கு தேட கேட்டாலும் அப்படியே நீக்கிக்கிட்டு பாக்குற வேண்டாம்.
ஏய், என் புருஷன் அப்படி பேசாத.
தெரியாதா?
ஏய் ஏய், என் புருஷன் அப்படி பேசாத.
யாரு?
உங்க ரெண்டு பேரும் என்னடி இன்னும் 5 கொண்டாட்டி கட்டினாலும் என்கிட்ட தெம்பு இருக்குடி.
என் புருஷன் அப்படி பேசாத.
ஆமா மச்சான், அப்படித்தானே உன் மீதியை பார்த்து நான் ஆசைப்பட்டேன்.
ஏன் அது அன்னைக்குள்ள இருந்தா என்ன?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு என்னாச்சு?
நான் பெத்தா பிறந்தா
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தான ஒப்பு ஒப்பாளா?
முன்னாடி கையை பிடிக்கும் போது விறகு கட்டி அறிஞ்ச என் மச்சான், என் மாமே மயனே, இப்ப கைய பிடிச்சா லொல லொலன்னு வச்சு ஸ்டார் போட்டு உறிஞ்சிட்டாளா அவ.
நான் உறிஞ்சல, நீ தான் உறிஞ்சிட்ட.
நீ தாண்டி உறிஞ்சு எடுத்திருக்க.
அந்த ஆளு பகல்ல ஃபுல்லா உன் கூட தானே இருக்காரு, ராத்திரி மட்டும் தானே என் கூட இருக்காரு.
ரெண்டு பேரும் ஒரே பணியாரத்தில் சுடணும், ஒரே உலக்கையில் நெல் குத்தணும்,
ஐயோ, ஒரு உலக்கையில ரெண்டு உரல்ல எப்படி மச்சான் குத்துறது?
மாவை ஆட்.
ஆமா, நான் தான் வரேன்.
ஒரு ஆசை அந்த பாட்டு பாடணும்.
ஐயா இதை போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க ஐயா, வந்த ஆளுங்க இதை மூஞ்சியை பாருங்கய்யா. சரி மலைக்கு ஒதுங்கின தவக்கா எங்கேன்னு.
ஒட்ட மனுஷன் அறுத்து போடுவானே.
தங்கச்சி தங்கச்சி
பாரா, நீ என்னமோ அவன்கிட்ட போய் வச்சுக்கிட்டாரா?
ஏய் ஆ ஓகே, நாளைக்கு பாடுறேன்.
தனனன்னா
ஆசமச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ
ஆச மனச
அதை மறந்து பார்க்க போட தான தந்தன தானா தான தான தந்தன தானா.
தான தந்தன தானா தன தான தந்தன தானா.
என் மாமனுக்கு செய்து செய்தி சொல்லி ஆசை மச்சான் வாங்கி தந்த
ஏ ஆசமச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ.
புல்லரிப்பு.
ஓட வண்டி போகையில அந்த மருதமணி வழி மறிச்சா
தனனனன்னா தன தனனனன்னா
தனனா தனனா
கூட வந்து
குசும்பு பண்ணி
மெல்ல சேலையத்தான் போடாங்க.
அடிக்க வச்சா தனனா
தனனனன்னா தன தனனனன்னா
கட்ட கட்ட போறேன் கட்ட கட்ட தானத்தான் கட்டப்பட்டு கட்டப்பட்டு நான் இறந்து அட தங்க முயற்சா காணவில்லை.
தன்னன தன்னன
எல்லாம் நடந்ததெல்லாம் நாடகம் கணக்குள்ள ஏ ஆசமத்தான் வாங்கி தந்த
மல்லிகைப்பூ
அது நாடகத்தான் தந்த
குளிர் காத்து ஊசி குத்துற போது
எனக்கு
போச்சு போச்சு.
தான தந்தன தானா தான தான
ஆத்தாடி தான தந்தன தானா தானனா தானனா.
என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும். அண்ணா வணக்கம். இவங்க யாருன்னு?
அவன் தான் புலாச்சொல்ல காட்டுறவன் போல.
யாரு?
இந்தா தானே தந்தான.
நான் தான் உன் நாத்துனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னத்தை ஏத்துனியா?
நேற்று மாடு தாவையில் முட்டைக்கோசு ஏற்றுனேன். அப்போ பார்த்தா இது அங்கிட்டு கிடஞ்சி பீட்டரை விட்டு ஏற்றி
முட்டைக்கோசு ஏத்த சொன்னா அவர் பெரிய சொரக்காயவே ஏத்துட்டாரு.
அப்படி அளக்குறாங்க.
இந்த பிள்ளை இப்படி சொல்றதான் பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, நம்ப மாட்டேன்.
இல்ல மறுபடியும் விரட்டுமா?
ஆமாமா.
ஒரே விரட்டு. ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே.
ஆலோலம் சோலோலமே
அழலம் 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 அழலமே.
ஆத்தாடி கத்தாத.
பாம்பு பொந்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு.
தங்கச்சி ஒவ்வொரு பக்கம் நின்று காவலை பார்ப்போம்.
ஆளுக்கு ஒரு பக்கம் வரைக்கத்துக்கு பெரிய வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்ன வந்து சொல்லலாம்.
நீங்க எங்க நினைக்கிறீங்க?
அன்புக்குரிய அருமை உறவுகளே,
நீங்க மேல நின்னா நான் கீழே நிப்பேன்.
எத்தனை நாடகம் பார்த்துருப்பீங்க. ஒரு நாரதம் தான் வருவாங்க. இன்னைக்கு ரெண்டு நாரதம் வந்திருக்காங்க. அதற்கு ரெண்டாவது நாரதர் இசைப்பிரியன் கருவனூர். அந்த ஒரு தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த புண்ணிய பூமி கூலப்பாண்டியன் அன்பு உறவுகள் பாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. போமா சோ
சோ.
சோ.
அடி பாதகத்து என்னடி அப்பளப்பு கவரை கட்டிட்டு.